दत्त्वा धूपमाग्रापयामि। ஓம் தசாங்கம் குங்குலோபேதம் சுகந்தம் சுமனோகரம் ஆக்னேயம் சர்வதேவானாம் தூபோயம் பிரதிகிருத்ததாம் தூபம் தரிசயாமி. நாளிகேரகண்ட கதலீபல தாம்பூலம் நிவேதயாமி. ஆச்சமனீகம் சமர்ப்பயாமி. ஓம் சர்வஸ்யாத்மி சர்வசகதி சர்வமேவாப்னோதி சர்வம் தேவி ஜயதி பத்மபுராண தீபம் தரிசயாமி. த்ரியம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முக்தியம் மாமிருதாது. ஓம்
அதுக்குள்ள ஓம கொண்டு ஏற்றுட்டாங்க. அதான் அதான் சொல்கிறேன், அதான் உங்கள்கிட்ட கேட்டேன். இன்னும் முடிஞ்சது.
அன்பு சார்ந்த பக்த மையன்பர்களே, இப்பொழுது முதலிலே விநாயகர் வழிபாடு, அதனைத் தொடர்ந்து புண்ணியாக வாசனம், அதனைத் தொடர்ந்து மகா சங்கல்பம், இப்படியாக நடைபெற்று வேதிகார்ச்சனை, அக்னிகாரியம் போன்ற வைபவங்கள்லாம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மாற்றும் வைபவமானது நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஊஞ்சல் என்று சொல்லக்கூடிய பாவனையாக நமது நாதஸ்வர வித்வான் சங்கர் குழுவினர் அந்த ஊஞ்சல் ராகத்தினை இசைக்க எம்பெருமான் அப்படியே அசைந்தாடும் போல அந்த ஊஞ்சல் வைபவம் நடைபெற்று தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து அக்னிகாரியார் மகர்தனம், அதனைத் தொடர்ந்து திருமங்கல்ய தாரணம், அதனைத் தொடர்ந்து அருள் பிரசாதம், அன்னதான பிரசாதம், இப்படியாக தொடர்ந்து நடைபெறும் என்பதை விழா குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்ளப்படுகிறார்கள். இப்பொழுது மாலை மாற்றினால் கீர்த்தனை.
அதனைத் தொடர்ந்து எம்பெருமானுக்கு ஊஞ்சல் வைபவமானது நடைபெற உள்ளது. அந்த ஊஞ்சல் ராகத்தினை இசைக்குமாறு அன்போடு பணிக்கப்படும்.
வாசிக்கவே இல்லை. கையை பின்னாடி கேமரா இருக்க, தூக்கக்கூடாது, மறைக்கும். அதனால குறுக்க பேசிக்கிட்டே இருப்பாப்புல சோமாச்சாரியார், சும்மா இருக்க மாட்டாப்புல. அவர் இல்லைன்னா அது பா அவர் இல்லைன்னா அது பாட்டுக்கு நடக்கும்.
அப்பதான் இப்பதான் நல்லா அழகு. சும்மா ஊஞ்சல் மாதிரி சும்மா பாவனை பண்ணிட்டு அது தீர்க்கவா இருக்காரு. ஆ, வேலைக்கு போனாங்க. எங்கே வேலை பார்க்குறாங்க? நம்மளால பாருங்க, இங்கே அடிச்சிட போகிறாரு. போட்டாரா? ரொம்ப பெருசாக இருக்கு.
பத்மாய நமः, கர்மாய நமः, ஞானாய நமः, வைராக்கியாய நமः, பஞ்சமுகாய நமः, பத்மாய நமः, பத்மசோபனே மாங்கல்ய மகாலட்சுமியாசனாய நமः, மாங்கல்ய மகாலட்சுமி மூர்த்தயே நமः. ஓம் மங்களே மங்கள ஆதாரே மாங்கல்ய மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேஷு மாங்கல்யம் தேகிமே சதா மாங்கல்ய மகாலட்சுமி நமः. அஸ்மின் மாங்கல்யம் தியாயாமி ஆவாகயாமி ஆவாகாதி யோனிமுத்ராம் பிரதர்ஷ்ய அர்க்யம் தத்வா தர்பமுஷ்டிமாதாய ஜபம் சமர்ப்பியாம். ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரிணீம் ஸ்வர்ணரஜதஸ்ரயா சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீ ஜாதவேதோ மாபஹாம் தாம் ஆபக ஜாதவேதோ லக்ஷ்மீ மனவகாமினீம் யஸ்யாம் ஹிரண்யம் விந்தேயம் காமஸ்யம் புருஷானகம் மகாதேவி ச வித்மஹே விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத். மாங்கல்ய மகாலட்சுமி நமः. தீபதீப நைவேத்யாதிகம் தத்வா தீபமாகிராபயாமி தீபம் தரிசயாமி பலகுல தாம்பூலம் நிவேதயாமி. ஓம் சர்வஸ்யாப்தி சர்வசித்தி சர்வமேவேனாப்னோதி சர்வம் ஜெயதி. அன்பு சார்ந்த பக்தமையன்பர்களே, சுப்பிரமணியருக்கு மிஞ்சின கடவுளும் இல்லை அப்படிம்பாங்க. ஆகையினால அந்த முருகப்பெருமானுடைய பெருங்கருணையினாலே எல்லா விதமான சௌபாகியங்களும் எல்லாருக்கும் கிடைக்கணும், எல்லாரும் எல்லா விதமான சௌபாகியத்தோடு வாழணும், சங்கடங்கள் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள். ஒருத்தருக்கு தன்னுடைய பொண்ணுக்கு கல்யாணம் ஆகணும், பையனுக்கு கல்யாணம் ஆகணும், பேரனுக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணமானவர்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகள். ஆகையினால எல்லாருடைய பிரார்த்தனைகளும் வெற்றியை கொடுக்கணும் அப்படின்னா நாமெல்லாம் அமைதியா இருக்கணும். இதை தான் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நாளை காலம்புற அஞ்சு கோடி ரூபா வேணும் அப்படின்னா நாளைக்கு காலம்புற இன்கம் டேக்ஸ் வந்துடும். எது வேணுமோ அதை தான் இறைவன் கொடுப்பார். அதனாலதான் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, வேண்டத்தக்கது அறிவோய் நீ வேண்டமை
தருவாய் நீ அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆகையினால என்னெல்லாம் வேணுமோ எந்த நேரத்துல
வச்சிருக்கோம். இப்ப என்ன பண்ண போறோம்? பிரவரம். அதாவது நம்ம கல்யாணத்துலலாம் என்ன பண்ணுவோம்? இட்நீர் வாக்குறதும்போம். யாருடைய கொள்ளு தாத்தா, யாருடைய தாத்தா, யாருடைய பையன் முருகப்பெருமான். அதே மாதிரி யாருடைய தாத்தா, யாருடைய யாருடைய கொள்ளு தாத்தா, யாருடைய தாத்தா, யாருடைய அப்பா, யாருடைய பொண்ணு அப்படின்னு சொல்லக்கூடியதான் வள்ளி தேவயானையுடைய திருக்கல்யாண வைபவத்துல நாம சொல்லக்கூடிய பிரவரம்னு பேரு. நம்ம கல்யாணத்துலலாம் இட்நீர் வாக்குறதும்போம். அதனால யாரும் சத்தம் போடாதீங்க. நமக்கெல்லாம் அப்பாவும் அம்மாவுமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருடைய கல்யாணத்துக்கு நாமெல்லாம் வந்திருக்கோம். அதனால நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் பரசிவ பரமேஸ்வர பராபர பரஞ்சோதி பரமாத்மா பஞ்சாரிஷய பிரவரான்விதாக பரசிவ கோத்ரோத்பவஸ்ய கலா தத்துவபுவன வர்ண பதமந்திர கலாத்மக விக்கிரகஸ்ய சகல புவன சிருஷ்டிஸ்திதி சம்ஹார ஸ்திரோபாவானுகிரகாக்கிய பஞ்சகிருத்திய சபஞ்சஸ்ய சகல நிஷ்கல ஸ்வரூப சாந்த சர்மனே நப்த்ரே பரசிவ கோத்ரோத்பவஸ்ய சித்தாந்த பிரசித்தேஸ்வர தந்திராதிசிஷ்டைஸ்ய அனிமாதி அட்டைஸ்வர்ய பதாதிக ரம சதாசிவ ரமணி ரமணஸ்ய சதாசிவ சர்மணே பௌத்ராய பரசிவ கோத்ரோத்பவஸ்ய யோகி ஜனகிருத சரோருக நிலையஸ்ய திரிமூர்த்திய திரிகுணார்த்தே திரிகுணாம்பிகா சமரமணி ரமணஸ்ய ஈஸ்வர சர்மணே புத்ராய ஞானோபதேசிகாய ஸ்ரீ சுப்பிரமணிய நா சகலவாத்தியம் சுப்பிரமணிய நாம்னே வராய. அதாவது என்ன சொல்றோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய கொள்ளு தாத்தா சாந்த சருமன் அப்படிங்கிறவர் முருகப்பெருமானுக்கு கொள்ளு தாத்தா. முருகப்பெருமானுடைய தாத்தா யார் அப்படின்னா சதாசிவன் அப்படிங்கிறவர் தாத்தா. முருகப்பெருமானுடைய அப்பா யார் அப்படின்னா ஈஸ்வரன், பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஈஸ்வரன். அப்பேற்பட்டவருடைய குழந்தையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக வள்ளி பிரவரத்தை சொல்ல போறோம். அதனால நல்லா பிரார்த்தனை பண்ணி ஓம் பார்கவஸ்யாவன ஆப்ளாவன திரியாரேஜய பிரவரான்விதாக பார்கவ கோத்ரோத்பவஸ்ய ஜடாதர சர்மணே நப்த்ரே பார்கவ கோத்ரோத்பவஸ்ய யம நியமாச பிராணாயாம பிரத்யாகார தியான யோக சம்புத்தி சிவயோகி சர்மணே பௌத்ரே பார்கவ கோத்ரோத்பவஸ்ய ஸ்ரீ நம்பிராஜ சர்மணே புத்ரே ஸ்ரீ பாயா.
அதாவது ஜடாதர சர்மனுடைய ஜடாதர சர்மன் அப்படிங்கிறவன் கொள்ளு தாத்தா.
சொல்கிறேன் பாரு.
அதனைத் தொடர்ந்து சிவயோகி அப்படிங்கிறவர் தாத்தா.
ஓகே
நம்பிராஜன் அப்படிங்கிறவர் வள்ளியுடைய அப்பா. அவளுடைய குழந்தை வள்ளிக்கு திருக்கல்யாணம் அப்படிங்கிறத நாமெல்லாம் சொல்லியிருக்கோம். அடுத்தபடியாக காசியப கோத்ரோத்பவஸ்ய பரஞ்சோதி சர்மனே நப்த்ரே காசியப கோத்ரோத்பவஸ்ய யமநியமாச பிராணாயாம பிரத்யாகார தியான யோக அஷ்டாங்க யோகீஸ்வர ஸ்ரீ காசியப சர்மனே பௌத்ரே காசியப கோத்ரோத்பவஸ்ய பூராதி சப்தலோகானாம் ஸ்ரீ தேவராஜ சர்மனே புத்ரே. காசியப கோத்ரோத்பவஸ்ய ஸ்ரீ அப்படிங்கிறவர் தேவசேனாவுடைய கொள்ளு தாத்தா. காசியப சர்மன் அப்படிங்கிறவர் தேவசேனாவுடைய தாத்தா.
ஓகே.
அதுக்கப்புறம் தேவராஜ சர்மன் அப்படிங்கிறவர் தேவசேனாவுடைய அப்பா. இவாளுடைய குழந்தை தேவசேனா. வள்ளி தேவசேனா சுப்பிரமணியருக்கு திருக்கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைபவத்தை தான் பிரவரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வைபவத்தை சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் இப்ப எழுந்திருந்து இந்த திருமங்கல்யத்தை தூக்கி காட்ட போறோம். திருமங்கல்யத்தை தொட்டு ஆசீர்வாதம் பண்றதுக்கு நமக்கெல்லாம் வயசு போராது. நமக்கெல்லாம் அப்பாவும் அம்மாவுமாக விளங்கக்கூடியவர். அதனால அவரை நன்னா பிரார்த்தனை பண்ணீங்க. அவருடைய அனுகிரகத்தினால ஆசீர்வாதத்தினால தூக்கி காட்டுவோம். ரெண்டே வரி தமிழ்ல ஒரு ஸ்லோகம் சொல்லுவோம். அதை எல்லாரும் சொல்லுங்க, மனசால பிரார்த்தனை பண்ணீங்க. எதுக்காக அப்படின்னா நாமெல்லாம் மாங்கல்ய பாக்கியத்தோட இருக்கணும், நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிறத முருகப்பெருமான் சன்னிதானத்துல ஒரு விண்ணப்பமா வைக்கிறோம். அதுக்காக தான் இந்த ஸ்லோகத்தை சொல்ல போறோம், தமிழ்ல சொல்ல போறோம். அதனால எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. ஓம் அப்படியே எல்லாரும் சொல்லுங்க. மங்களே மங்களாதாரே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. மங்களே மங்களாதாரே மங்களார்த்தம் மங்களேசி மாங்கல்யம் தேகிமே சதா. மங்களம் பார்வதி மங்களம் லலிதா தேவி மங்களம் ஜெயமங்களம் மங்களே மங்களாதாரே மங்களப்பிரதே மங்களார்த்தம் மங்களேசே மாங்கல்யம் தேகிமே சதா சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அப்படியே எல்லாரும் நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க.
கரெக்டாக புகை வருது.
நம்ம குழந்தைகளுக்கெல்லாமும் கல்யாணம் ஆகணும், நாமெல்லாம் மாங்கல்ய பாக்கியத்தோடு இருக்கணும், கல்யாணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படிங்கிறத நல்லா பிரார்த்தனை பண்ணீங்க. மங்கள இசை முழங்க இப்பொழுது திருமங்கல்ய தாரணமானது எம்பெருமாட்டிக்கு நடைபெற உள்ளது. வாத்தியம் வாசிக்கலாம். மாங்கல்யம்
இப்படி திரும்பி நிற்கிறது கரெக்டாக
முருகனுக்கு, பழனியாண்டவ மூர்த்திக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. கந்தம் சமர்ப்பயாமி. கந்தத்வாராம் துராதர்யாம் நித்யபுஷ்டாம் ஹரிஷினே ஈஸ்வரீகம் சர்வபூதானாம் தாமிகோபக்தயோம் குருஷ்டவரத்னீஷ்டபத்னியோம் அகோராத்ரோபாஸ்ரம் நக்ஷத்ராண ரூபம் அசுரோயாத்தம் வித்தம் மனுஷானாம் ரசம் மனுஷானாம் சர்வம் மனுஷானாம்.
சொன்ன வேலை திருப்பி நின்னுங்க என்ன சொல்லி
ஆச்சாரியः பூர்ணாச்சாரியாதி. ஓம் பூர்ணாகுதி சர்வம் ஜகதி சர்வம் வை பூர்ணாகுதி ராமமேவாஸ்மதி சர்வம் வை பூர்ணாகுதி தஸ்யாமேவ பிரதிஷ்டதி. ஓம் மகாமோ சாம் சௌம் சரவணப சுப்பிரமணியாய ஓம் ஓம் புவ ஸ்வாஹா ஓம் புவ ஸ்வாஹா ஓம் புவ ஸ்வாஹா ஓம் பூர்புவ ஸ்வாஹா. ஆஜ்யபாத்திரம் புரோரோணதாய பிராயச்சித்தம் பிராணாயாமம். அதிதே நம ஸ்வாஹா அனுமதே நம ஸ்வாஹா சரஸ்வதே நம ஸ்வாஹா. பூஜாம் ஆராதயாமி. இந்திரபலாங்கம் நிவேதயாமி. ஓம் சர்வஸ்யாத்மேவ சர்வதேவாம் ஜயதே.
பலி பூர்ணே பிரம்மணே ஸ்வாஹா ஸ்வாஹா தட்சிணே ருத்ராய ஸ்வாஹா. ஓம் சப்ரத பிரதானே லோகாய யோகசர்யாத்மகாமிதா ஓம் திரியோகந்தர சர்வநாய உபாசய பிரஜோதித்ர மந்திரமாய யோகேஸ்வரதாவிடோ உபசாமான் யுகோகுஸ்ரீ சமாஜேஸ்ரீ அமிர்தாசதாம் யோ வேதானாம் பிரம்மணோ வேதாம் சர்வேணா விரதாம் புரிம் தஸ்மை பிரம்ம ச பிரத்வாஜாம் ஆயுர்கீர்த்திம் பிரஜாம் ததேஹ. சரவணபவ சுப்பிரமணியாய நமः. அலங்கார புஷ்பரத தீபம் தரிசயாமி. சர்வஸ்யார்த்தி சர்வசஜத்தி சர்வமேவேனாப்னோதி சர்வம் ஜெயதி ஜெயதி.
முருகா.
சர்வேஷாம் பக்த மகாஜனானாம் க்ஷேம ஆரோக்கியதா சித்தியர்த்தம் கஜவல்லி வனவல்லி அம்பாசகதர ஷடானன கல்யாண சுப்பிரமணியேஸ்வரஸ்ய பரிபூர்ண அனுகிரக.
அப்படியே மேலே போகிறேன்.
தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தடை புரியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லனவை எல்லாம் தரும் அன்பரும்.